உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு முனீஸ்வரன் குலதெய்வம் என்ன பார்த்தோன்னா, எப்பா முனீஸ்வரனை வீட்டில் வைக்கக்கூடாது, ஆஞ்சநேயர் போட்டோ வைக்கக்கூடாது, இப்படி இவங்களுக்குள்ள ஒரு கருப்புசாமி வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது. இப்போ இவங்களுக்குள்ளேயே ஒரு தவறுதலான ஒரு விஷயம் இருக்குது.
நிறைய பேர் இந்த குலதெய்வ கோவில்ல இருந்து மண் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வீட்டுல வச்சு அதை பூஜை பண்ணலாம் அப்படின்னு.
அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து மஞ்சள் துணியில போட்டு விபூதி, குங்குமம், பச்சை கற்பூரம், வாசனை திரவங்கள்லாம் போட்டு
குலதெய்வமே தெரியாதவங்க அவங்க எல்லாம் எப்படி வழிபடுறது?
ஓம் குலதெய்வமே வசி வசி சுவாகன்னு சொல்லி தினமும் 48 நாள் அது சக்கரை பொங்கல் நிச்சயமாக கனவுல வந்து காட்சி கொடுக்கும்.
குலதெய்வத்தை வசியம் பண்றதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கு?
இப்படியாப்பட்ட குலதெய்வத்தையும் வசியம் பண்ணால் அதுக்குண்டான மூலிகைகள்லாம் இருக்குது. இந்த சிவனார் வேம்புன்னு ஒரு மூலிகை இருக்குது, அதை வச்சு பயன்படுத்தலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்த கணபதி மாந்திரிக குருஜி வேலுச்சாமி ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. மாந்திரிகம் பத்தின நம்மளுடைய விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கணும், மக்கள் வந்து அதை நம் மீது நிறைய பயனுள்ளதாக ஆக்கணும் அப்படிங்கிறத நிறைய சொல்லியும் கொடுத்திருக்கிறாரு. அதை பத்தின முழு விவரங்களை நமக்காக சொல்லிட்டே இருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ரத்த கணபதி பயிற்சி நிலையம் நன்மைக்கு மட்டும்.
சார், இப்போ இந்த குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், இது மூணு தான் ஒரு தனி மனிதனோ இல்லை ஒரு குடும்பத்தையோ கஷ்டங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு. இது மூணையும் நாங்க சரியா தான் கும்பிடுறோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு கஷ்டம் வருது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்?
இப்போ நிறைய வந்து பார்த்தோன்னா, இப்போ முன்னோர்கள் தான் நம்ம குலதெய்வம். ஏன்னா நிறைய பேர் இப்போ முன்னோர்கள் வந்து இறந்து போன ஆன்மா தான் நம்ம குலதெய்வமாக நம்புகிறோம். இப்போ ஒரு முனீஸ்வரன் இருக்கிறாருன்னு வச்சுக்க, டைரெக்டாக முனீஸ்வரன் எத்தனை வீட்டுக்கு வருவார்? ஒரு வீட்டில் 5 வீடு இருக்குது. அந்த 5 வீட்டுக்கு முனீஸ்வரன் வந்து ஒவ்வொரு ஆன்மா இருக்க முடியுமா? இருக்காது. அப்போ யாருடைய ஆன்மான்னா, நம்ம முன்னோரில் யாராவது ஒருத்தர் தெய்வ வழிபாடுலையோ ஒரு அருள்மயமோ சாமியாடியோ இருந்திருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா மோச்சாகி அந்த ஆன்மா வந்து அவங்க உடல்ல முனீஸ்வரன் உள்ள போகும்போது அப்போ இந்த ஆன்மாவை ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். இப்போ 5 பேர் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பிங்க எல்லாமே 5 பேருக்கும் குலதெய்வம் வசியம் பண்ணணும். இப்போ 5 பேருக்கும் ஒரே முனீஸ்வரனை எப்படி பண்ண முடியும்? அப்போ பண்ண முடியாது. அதனால தான் என்ன பண்ணோம்னா, அவங்க முன்னோர்களுடைய ஆன்மா தான் அந்த குலதெய்வத்துக்குள்ள இருக்கும்போது பல பல லட்சம் ஆன்மா இருக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்ட. ஆமா, ஏன்னா எல்லாருமே பெரிய கடவுள்ல யாரும் டைரக்டா வரமாட்டாங்க. அவங்க உடல்ல இருக்கிற அந்த ஆன்மாவை தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது கொடுப்பாங்க.
அப்போ இவங்களுக்குன்னு ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. அந்த 5 ஆன்மாவை கொடுக்கும்போது அதுதான் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை வந்து மனசார நம்ம என்ன பண்ணோம்னா, நிறைய பேர் தவறுகள் என்ன பண்றாங்கன்னா குலதெய்வத்தை கரெக்டா பண்றதில்ல. காரணம் என்னன்னா ஒன்றும் கிடையாது, போறாங்க கோயிலுக்கு போறாங்க, செய்யறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஊர்ல வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு முனீஸ்வரன் குலதெய்வம் என்ன பார்த்தோன்னா, எப்பா முனீஸ்வரன் வீட்டுல வைக்கக்கூடாது, ஆஞ்சநேயர் போட்டோ வைக்கக்கூடாது, இப்படி இவங்களுக்குள்ள ஒரு கருப்புசாமி வீட்டுல வச்சு வழிபடக்கூடாது. இப்போ இவங்களுக்குள்ளேயே ஒரு தவறுதலான ஒரு விஷயம் இருக்கு. இப்போ உன் குலதெய்வம் நீ என்ன பண்ணணும்னா, உன் குலதெய்வத்தை இப்படி வச்சா எப்படி உன் குலதெய்வத்தை இப்படி மனசுல பாசிட்டிவ் நினைச்சு நினைச்சு யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு நீங்க ஐயோ இவங்க வைக்கக்கூடாது, இப்படி வச்சா நமக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு உன் குலதெய்வம் உன்னுடைய ஆன்மாவை நீ வச்சு வழிபடாம உன்னை யார் வழிபடுவாங்க? அதை நம்ம யோசிக்கணும்ல. அப்போ நீங்க என்ன பண்றோம், போய் கோயில்ல மட்டும் நல்ல சக்கரமும் படையில வச்சு ஆடு வெட்டி கும்பிட்டு வந்துடுறோங்க. ஆனா வீட்டுள்ள வந்து நிரந்தரமா வசி சக்தி இருக்கிறதுல, அது நிரந்தரமா நமக்குன்னு ஒரு ஆன்மா இருக்குல்ல, அந்த ஆன்மாவை வசிப்படுத்தணும்ல. அப்போ நீ என்ன பண்ணும், கோயிலுக்குள்ள போற குலதெய்வத்தை போயிட்டு ஒரு எலுமிச்சை மலமோ ஒரு பிரம்மமுத்துல ஒரு தண்ணியை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு நீ என்ன பண்ண, ஒரு 11 நாள் இல்லை ஒரு 21 நாள் இல்லை ஒரு 48 நாள் நல்ல மனசார ஒரு சக்கரை பொங்கல், அவுளு பொறி கல்ல, எந்தெந்த தெய்வம் எது எது பிடிக்கும் அதுக்குன்னு நான் வந்து கவிச்சி படையல் வைக்கக்கூடாது. இல்லை நிறைய பேர் வெளியில வந்து கொடுக்குறாங்க.
நிறைய பேருடைய குலதெய்வம் நான்வெஜ்ஜா இருக்கும்ல, அசைவ குலதெய்வமா இருக்கும்ல, அவங்களுக்கு
அதுதான், அதை நம்ம இப்போ விட்டுருங்க, அது கோயிலான்னு விட்டுருங்க. நீங்க வந்து நல்ல சக்கரை பொங்கல் சாந்தமா வைங்க. சக்கரை பொங்கல், அவலு பொரி, பானகம், வெல்லம், இந்த மாதிரி ஏதாவது புளியோதரம். நம்ம 3 வேளை சோறு சாப்பிட்றோம், ஒரு வேளை சாதம் கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம் நம்ம குலதெய்வம் சொல்லு பார்க்கலாம். யாராவது கொடுக்குறீங்களா? யாருமே கொடுக்கறதில்ல. அப்ப என்ன பண்ணும், அந்த ஆன்மா அங்கே இருக்கும். அப்போ அந்த ஆன்மா இல்லாதனால தான் எது பண்ணாலும் சாமி கும்பிட்டாலும் எது அங்கே கும்பிட்றது இங்கே பண்ணு எதுவுமே வேலை செய்யாது. நீ மனசார என்ன பண்ற, எடுத்துட்டு வா, அவ எலுமிச்சி மேலமோ ஒரு தண்ணியை வச்சுட்டு 48 நாள் அழகாக உளுந்து உளுந்து நீ ஒன்றும் கிடையாது, சாதாரணமாக நீ படையில போட்டு பூஜை பண்ணிட்டு வா பாரு. அப்போ என்ன ஆகும், வசியாயிருவாங்க. வசியாயிடுச்சுன்னா அப்போ 48 நாள் நம்ம உளுந்து உளுந்து கவனிக்கிறோம், அந்த ஆன்மாவே பயப்படும். டேயப்பா நம்ம ஒரு நாள் 2 நாள், இப்போ இயற்கையாகவே நீ எனக்கு ஒரு நான் ஒன்றும் இல்லை, ஒரு 4 நாள் ஒன்று சாப்பாடு போட்டால் நீ என்னை மறந்துடுவியா?
கிடையாது.
அப்படியே சாமிஜி நல்லா சாப்பாடு போட்டாரு அது பண்ணணும்னு போற, நீ நான் ஒன்று இருந்தால் நான் என்ன அந்த அம்மா நல்லா போட்டாங்கன்னு சொல்லின்னு இருப்பேன். 48 நாள் நீ உளுந்து உளுந்து கவனிச்சு ஒன்று செய்யாத இருக்குவாங்களா? அப்படியேப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக ஒரு 48 நாள் இல்லை ஒரு 90 நாள் யார் ஒருத்தர் வந்து அந்த குலதெய்வத்தை வந்து படையல் போட்டு சந்தோஷப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக உடனே இதாயிரும். இதுல இன்னொன்று நான் தான் சொல்லிட்டேன்ல, கர்மானால தான் நிறைய பேருக்கு வேலை செய்யறதில்லன்ட்டாங்க. நீ என்ன பண்ணுவ, வெறும் நல்லா சாமி கிட்ட மட்டும் அன்பா கும்பிடுவ, பக்தியோட இருப்ப. ஆனா வெளியில வந்தா 7 புட்டி விஷயம் பண்ணுவேன், ஒரு பார்த்தோன்னா எனர்ஜியோட ஒரு அன்பா பேச மாட்டேன், இல்லை 4 பேர்கிட்ட திட்டு வாங்குவேன், அவன் சாபம் விடுவான். அந்த சாபம் விடும்போது என்ன பண்ணுவான், அதெல்லாம் நமக்கு உடம்புல தான், அதுதான் கர்மா. அவன் அவன் திட்டுறாங்க பாருங்க, திட்டுறது இவனா, ஐயோ அவன் போ அப்படி போ இப்படி போக, இவன் சரியில்லை அப்படின்னு திட்ட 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 இந்த பிரபஞ்சத்துல போய் திரும்பி நம்ம கிட்ட வந்துதான் திரும்பி இதெல்லாம் வரும்போது அந்த தெய்வம் எங்க வந்து இது உள்ள நுழைய போகுது? நுழையாது.
இது உள்ள அவங்க அவங்க கேட்ட கெட்ட நெகட்டிவ் எல்லாம் இது உள்ளக்கும் போது நல்ல நெகட்டிவ் தொலை வந்துட்டு அப்போ எதுவுமே செய்யாமல் போயிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறேன்னா படியில் போட்டுட்டு இங்கே எப்படி தெய்வத்தை மனசார பயந்து வழிபடுறியோ மக்கள் கிட்ட அன்பாயிரு. அதே மாதிரி அன்பை பேசு, பாசமாயிரு. யாருக்கு யாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு இருப்பாருங்க, நிச்சயமாக உடனே வேலை செய்யும். அந்த மாதிரி பயன்படுத்தலாம்.
இப்போ பொதுவா நிறைய எலுமிச்சம்பழமும் ஒரு செம்பு தண்ணியும் வந்து எடுத்துட்டு வர நிறைய பேர் இந்த குலதெய்வ கோவில்ல இருந்து மண் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வீட்டுல வச்சு அதை பூஜை பண்ணலாம் அப்படின்னு. அதுவும் பண்ணலாமா?
நிச்சயமாக வந்து இப்போ குலதெய்வ கோயிலில் போயிட்டு மண் எடுத்துட்டு வரலாம். எல்லாம் காரை போட்டுக்கிறாங்க, எந்த மண் இருக்கு எடுக்க முடியறதில்ல, எடுத்துட்டு வரலாம், தப்பு இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த கோயிலுக்கு எதிரில் கூட எடுத்துங்க. அந்த கோயிலில் எடுத்துட்டு வந்து அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து மஞ்சள் துணியில் போட்டு விபூதி, குங்குமம், பச்சை கற்பூரம், வாசனை திரவங்கள்லாம் போட்டு வச்சு வழிபட்டு அதை வந்து பூஜை அறையில் வச்சுன்னா அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். பிடி மண் எடுக்கும் முறைன்னு சொல்லுவாங்க இதை. பிடி மண் எடுத்துட்டு வந்து நம்ம குலதெய்வத்தை வச்சு என்ன நீ பிடி மண் எடுத்துன்னு வந்தாலையும் எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் தான் அந்த தெய்வங்கள் இருக்கும். அன்பு இருந்தால் தான் அந்த அன்புக்குள்ள அந்த தெய்வம் குதி கொள்ளும். அன்பு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் எதுவுமே வேலை செய்யறதில்ல. ஃபஸ்ட்டு நம்ம உணரணும், நம்ம குடும்பத்தை உணர வைக்கணும், நம்ம அன்பு இருக்கணும். வீட்டில் இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா, போகிறது வந்து கண்டா முன்னு சண்டை போடுறது. அப்போ எந்த தெய்வம் உள்ள இருக்கும், போடா இவன் சண்டை போடுங்கிறான் நம்ம போயிடலாம் இன்னும் போயிடும். அதே அன்பா நல்ல வார்த்தையா வந்தவொடனே வீட்டுக்கு வந்தோடனே என்னம்மா சாப்பிட்டியா, தண்ணி குடி, அழகாக பேசிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிவர்த்தனை பண்ணால் நிச்சயமாக அந்த தெய்வங்கள் குதி கொள்ளும். அப்போ அதுவும் ஆசையாக இருக்கும், ஓ நம்ம இந்த வீட்டில் இருக்கலாம், இது நல்லா இருக்கு, வாசனை திரவம் இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பரிமாற்றம் இருக்கு, இது அன்புக்காகவே நம்ம அடிமையிடலான்னு கூட தெய்வங்கள் அடிமையிடும். அதனால நம்ம அன்பு பாசம் காமிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்தால் நிச்சயமும் குலதெய்வம் எத்தனை நீ வணங்கலாம் கூட செய்யுங்க, நீ சாமியே கும்பலாம் கூட அது வந்து வேலை செய்யும். நான் உணர்ந்திருக்கிறேன், நிறைய பேருக்கு சொல்லி
இப்ப நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமே தெரியாம இருக்கிறாங்கல்ல, அதுலயும் குறிப்பா தவறான குலதெய்வத்தை வந்து நிறைய பேர் கும்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப குலதெய்வம் தவறா கும்பிடுறவங்க இல்ல குலதெய்வமே தெரியாதவங்க அவங்க எல்லாம் எப்படி வழிபடுறது?
நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியல, தெரியாதவங்க பாவம், அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம தெரியாம வேற குலதெய்வம் இது பண்ண தண்டிக்க முடியாது, தண்டிக்கிறதுல அதெல்லாம் சும்மா கதை. இவங்க சும்மா சொல்லி விடுறது, குலதெய்வத்தை மாத்தி பண்ணா உனக்கு இந்த பிரச்சனை, எந்த தெய்வத்தை வழி பண்ணா அந்த தெய்வம் வந்து இதான்னு கூட கூட காமிச்சு கொடுக்கும். ஆனா என்னை பொறுத்தவரை குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது நிறைய விஷயம் சொல்லியிருப்பேன். நல்லா பாருங்க, அந்த காலத்துல குலதெய்வ பேரை தான் வைப்பாங்க. இப்போ ஒரு முருகர் குலதெய்வம்னா அந்த காலத்துல அவங்க தாத்தா பாட்டு பேர் முருகர் இருப்பாங்க. இல்ல பெருமாள் ஏதாவது இருந்தாங்கன்னா நாராயணான்னு வச்சிருப்பாங்க. இல்ல கிருஷ்ணர்னு வச்சிருந்தா அந்த நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அது நான் நிறைய பேர் அதை வச்சு அவங்க தாத்தன் பேரை வச்சு இதான் என் குலதெய்வம்னு நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இல்ல உங்களுக்கு குலதெய்வம் தெரியல நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நீங்களே என்ன பண்ணுங்கன்னா ஒரு கலசம் எடுத்துங்க. கலசம் எடுத்து அதுல வந்து பச்சை கற்பூரம், வெட்டி வேறு, ஒரு எலுமிச்சை பழம், வாசனை திரவங்கள்லாம் போட்டுருங்க. வெட்டி வேறு, தர்பை புல் எல்லாத்தையும் போட்டுட்டு மேலே ஒரு தேங்காய் வச்சு வெத்தலை வச்சிருங்க. வெத்தலை வச்சுட்டு மேலே இருங்க, இல்லை மாங்கொத்து வச்சுட்டு உங்கள் பாட்டுக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு சக்கரை பொங்கல் போட்டுருங்க. மந்திரம் தெரியுங்க, மந்திரம் சொல்லுங்க ஏதாவது பொதுவாக. இல்லைன்னா ஓம் ஓம்னு சொல்லிக்கங்க. இல்லை ஓம் குலதெய்வமே வசி வசி சுவாகன்னு சொல்லி தினமும் 48 நாள் அது சக்கரை பொங்கல் ஏதாவது நீ செய்கிற சாப்பாடே எட்டு வந்து படையல் வை வச்சு வச்சு தினமும் என் குலதெய்வம் கண்ணு தென்னு கண்ணு தென்னு பண்ணுங்க. நிச்சயமாக கனவுல வந்து காட்சி கொடுக்கும். 48 நாள் தூய்மையோட பண்ணனா அந்த தெய்வம் வந்து நிற்கும். அதுதான் உன் குலதெய்வம் அப்படி கண்டுபிடிக்கலாம். இல்லை முக்காலம் குறி தெரிஞ்சவங்க கிட்ட, கரெக்டான குறி இருக்கிறவங்க கிட்ட போய் சொன்னாங்கன்னா அவங்க குலதெய்வம் உடம்புல இறக்கி பேசலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா இந்த இறந்து போன ஆன்மா இந்த மாதிரி தெய்வத்தை இறக்கக்கூடிய இதில் கிராமங்கள் நிறைய இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நம்ம இந்த மாதிரி எங்களுக்கு தெரியலன்னும் போது உங்கள் தாத்தா முப்பாட்ட ஆத்மாவை கூப்பிடணும். அந்த ஆன்மாவை கூப்பிட்டு இந்த மாதிரி எனக்கு குலதெய்வம் எதுன்னு கேளுங்க பாருங்க, சொல்லுவாங்க. அப்படின்னு பயன்படுத்திக்கலாம். சில பேருக்கு இல்லை எனக்கு குலதெய்வம் தெரியல, என் குலதெய்வம் உங்க உடம்புல இறங்கி பேசணும்னா அந்த குலதெய்வமே வந்து இறங்கி பேசும். அந்த மாதிரி இருக்கு மெத்தட் நிறைய இருக்கு. கிராமப்புறங்கள்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது பயன்படுத்திக்கலாம்.
இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களோ இல்ல இங்க இருக்கிறவங்களோ அவங்களுடைய குலதெய்வம் அருகில இருக்கிறவங்களோ ஈஸியா வந்து போயிட்டு வரலாம், பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுனாலும் இப்ப நிறைய பேர் நாங்க எங்களுடைய சொந்த ஊர்களை விட்டு நாங்க வந்து ஃபாரின்ல இருக்கோம், வெளிநாட்டுல வந்து இருக்கிறோம், அங்கிருந்து எங்களால அடிக்கடி போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தினோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆனா அதுக்கு நீங்க இந்த ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
நிறைய பேருக்கு இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்று அங்கே செங்கல் கிடைக்காதவங்களுக்கு செங்கல் கிடைக்காதனால ஒரு பிள்ளையாரை பிடிச்சிக்க சொல்லுங்க. பிள்ளையாரை பிடிச்சிட்டு இப்போ வந்து ஒரு பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அருகம்பில்லு போடுங்க. அருகம்பில்லு வெளிநாட்டில் இல்லைனாலும் விட்டுருங்க. பிள்ளையாரே பிடிச்சிட்டு உங்க பாட்டுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா தினமும் குலதெய்வத்தை நினச்சி படையல் போடுங்க. ஏன்னா முதல் கடவுள், எல்லா தெய்வமும் இவருக்கு கட்டுப்படணும். அப்போ முதல் கடவுளை வேண்டிட்டு நம்ம எந்த தெய்வத்துக்கு கொட்டாலும் வரணும்னு ஐதீகம் இருக்குல்ல. அப்போ நீங்கள் இந்த பிள்ளையாரை பிடிச்சி தினமும் வச்சுட்டு தினமும் அதுக்கு சக்கரை பொங்கல் படையல் எல்லாம் வச்சுட்டு என் குலதெய்வத்தை நீ காய்ச்சி கொடு, என் கனவுல தெரிவையி, கணபதி எங்களுக்கு தெரியாது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி நீங்கள் அதை நம்ம சொல்லின்னு வரும்போது ஓம் கணபதியே வசி வசி சுவாக என் குலதெய்வத்தை காட்டி கொடுன்னு சொல்லுவாங்க. சொல்ல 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 நம்ம கனவுல காய்ச்சி கொடுப்பாங்க. அதை வச்சு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அதுவும் இல்லைன்னா கூட நம்ம ஒரு விரதம் மாதிரி கடைபிடிக்கலாம். இப்போ ஒரு 11 நாள் நம்ம சுத்தம் மொத்தமாக இப்போ சபரிமலைக்கு எப்படி மாலை போடுறோம் அந்த மாதிரி ஒரு குலதெய்வத்தை ஒரு 11 நாள் 48 நாள் ஏதாவது நீயே ஒரு புது ஆடையை போட்டு அழகாக உட்காந்து உன் குலதெய்வம் தெரியலனா கூட பாருங்க, என் குலதெய்வம் தெரியணும் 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 சொல்லி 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 அதுக்கு நம்ம பொதுவாக பூஜை பண்ணிட்டு வந்தால் நம்ம எண்ணங்களே நம்ம பிரபஞ்சத்துக்கு போய் உன் குலதெய்வத்தை காய்ச்சி கொடுத்துரும். அந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை கிராமப்புறங்களில் ரொம்ப தொலைவாக இருக்குது, கிராமத்தில் இருக்கிறவங்க 3 செங்கல் அந்த காலத்தில் பழமையானவங்கலாம் 3 செங்கலை வச்சு பூஜை பண்ணி அதில் வந்து என் குலதெய்வம் காய்ச்சி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா படையல் போட்டு பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு காய்ச்சி கொடுக்கும். இல்லை யாராவது உடம்புல இறங்கி வந்து நான் தானே குலதெய்வம்னு பேசுவோம். இது நிறைய பேர் பார்த்துருக்குறோம். அப்படியும் பண்ணலாம். இல்லை சில பேருக்கு அப்படி இல்லைன்னா பம்பை வச்சு நம்ம குலதெய்வம் தெரியலன்னா ஒரு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு இடத்துல பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு ஒரு மக்கேரின்னு சொல்லுவாங்க, கூடை, பச்சை கூடை. அந்த பச்சை கூடையில வந்து பொறி நீர் கட்டி, எலுமிச்சை மலம், அவளு பொறி எல்லாம் உள்ளே வச்சுட்டு அதில் எலுமிச்சை மலம்லாம் போட்டு நம்ம அதில் ஒரு வேஷ்டி, ஒரு ஜாக்கெட்டி பீஸ் எல்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சி பம்படிச்சு கூட்டம்னா அந்த வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒரு மேலே இறங்கி நிச்சயமாக அந்த குலதெய்வம் பேசும். இது வந்து கிராமப்புறங்களில் ஈஸியாக பண்ணுவாங்க. நாங்களும் இந்த மாதிரி கொண்டு வருவோம், அப்படி பண்ணுவோம். இல்லை மாந்திரிக முறையில் நாங்கள் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து மந்திர மொழியில சொல்லி கொடுப்போம், அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை மந்திரத்திலே நம்ம வந்து இதுக்குன்னே சில மந்திரங்கள் மூலிகைகள் இருக்குது. இந்த குலதெய்வ மூலிகை வசின்னு ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகை வந்து நம்ம எடுத்துன்னு வரோம். இப்போ பார்த்தோன்னா சகல தேவதைகள் வசிய மூலிகை இருக்கும். அந்த மூலிகை வச்சு நம்ம பூஜை பண்ணால் கூட நம்ம கனவுல வந்து குலதெய்வம் காட்டும். அதை வச்சு குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி மெத்தடும் போகலாம். முன்னோர்கள் பேரை வச்சும் குலதெய்வம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணாங்க, வெளியில குலதெய்வம் இருக்கு என்னால் பூஜை பண்ண முடியலன்னா நீங்கள் வீட்டில் நான் தான் சொல்லிட்டேனே, எல்லா போட்டாவும் வெய்யி, எல்லாத்தையும் வச்சு வழிபட்டு வீட்டில் வச்சு உன் குலதெய்வம் வந்துட்டு போகுது. அதனால எங்கனாலும் போகணும், தொலைவ போகணும்லாம் அவசியம் கிடையாது. உக்காந்த இடத்துல தெய்வத்தை வர வைக்கணும்னா மனம் தூய்மை, உள்ளம் தூய்மை இருந்தால் குலதெய்வம் நிச்சயமாக வந்துடும். எந்த தெய்வமும் அன்புக்கு கட்டுப்பட்டு வரும். அதுதான் என்னுடைய இது.
கண்டிப்பா. இப்போ வந்து இந்த கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா குடும்பங்கள்ல ஒருத்தருக்கு வந்து குலதெய்வத்தினோட அருள் வந்து வரும். இந்த அருள் வாக்கு சொல்லுவாங்க. பர்டிகுலரா ஏதாவது ஒரு நாட்கள் வந்து அவங்களோட மேல வீட்டுல மூத்தவர்கள் முன்னோர்கள் மேல வந்து அருள்வாக்கு வந்து குலதெய்வமா வந்து நமக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை, நல்லது எது கெட்டது எது, நாங்க இதை செய்ய போறோம், குடும்பத்துல இருக்க இந்த ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய போறோம், இதை நாங்க செய்யலாமா அப்படின்னு அருள்வாக்கெல்லாம் கேட்பாங்க. இப்பவும் அது நடைமுறையில இருக்குதா?
நிச்சயமாக இப்போ கூட போய் பாருங்க, ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க குலதெய்வம் இருக்கும். ஒரு விஷயம் நாங்கள் பண்றோம்னா அதை வந்து முன்னாடியே அந்த பூஜை பண்ணி கேட்பாங்க, குலதெய்வம் இது நான் செய்கிறேன், எனக்கு வெற்றி ஆகணும் சொல்லுவாங்க. அப்போ அந்த அம்மாவும் அந்த ஐயா யாரோ வந்து நீங்கள் செய்யுங்க, உன் பக்கத்துணையே நாங்கள் இருக்கிறோம் அவங்களே வாக்கு கொடுப்பாங்க. அப்போ வாக்கு கொடுக்கும்போது நிச்சயமாக கண்டிப்பாக பலன் கிடைக்கும். குலதெய்வம் இன்னொன்று ஒன்று நல்ல ஒரு விஷயம் பண்ணோம். நிறைய பேருக்கு இந்த விபத்துகள், இந்த மாதிரி மரண தோஷம், இந்த மாதிரி எல்லா இதெல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அதெல்லாம் இது தடுக்குமா? எப்படியாப்பட்ட தோஷத்தையும் இது தடுத்துரும், எவ்வளோ பேர் விபத்தையும் இது தடுத்துரும். அவ்வளோ ஒரு விஷயம் குலதெய்வத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. குலதெய்வம் ஒன்று இருந்தால் எப்படியாப்பட்டவனும் பில்லி சூனி வைக்க முடியாது. நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், அவன் எவ்வளோ விட்டாலும் சரி, சூனி வச்சாலும் சரி, பில்லி சூனி வச்சாலும் வேலைக்கே ஆகாது. இந்த தப்பான மந்திரவாதிகளும் விட்றாங்க பாரு, அதெல்லாம் விடும்போது நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஏவல் விட்றான்னு வச்சியான், ஏவல் விட்டவனேவே திருப்பி விடுவோம். நான்லாம் அவன் மந்திரவாதி என்ன கிட்ட யார் என்ன கிட்ட எப்பயுமே ஒருத்தர் செய்வினை வைக்கிறான்னு வச்சுக்கான், அந்த வைக்கிறவனுக்கு தான் திரும்பி போகும். அப்போ குலதெய்வம் என்ன பண்ணணும்னா நம்ம திருப்பி அடிக்கும். அவ்வளோ ஒரு பெரிய சக்தி குலதெய்வம் இருந்தால் அந்த குலத்தை காத்து ரட்சிக்கும். அதனால தான் குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. குலதெய்வ வழிபாடை நீ சாதாரணமாக ஒரு முறை சொல்லிட்டு இஷ்ட தேவதை கூட்டா ஈஸியாக வந்துடும். அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. இப்போ நானே இவ்வளோ விஷயம் பண்ணுறேன். நான் பெருமாள் பக்தன் ஃபஸ்ட்டு, நாராயணா நாராயணா எப்போ பாரு சொல்லுவேன்.
அவரே அப்புறம் நாராயணன் என்ன சொன்னாரு, டேய் நீ வந்து உன் குலதெய்வத்தை ஃபர்ஸ்ட்டு போடுறாங்க. ஏன்னா நான் பலின்னா எனக்கு பிடிக்காது. ஏன்னா எங்கள் அம்மா அங்காள பரமேஸ்வரி பலின்றதுனால எனக்கு கொஞ்சம் பலின்னா ஒரு அலர்ஜி. நான் சுத்தமாக பண்ணுறேன். அப்போ வேற வழி இல்லைன்னு நானே அப்போ நாராயணே சொல்றாரு உன் குலதெய்வத்தை போடுற, அப்புறம் தான் நானு. அப்போ நானே உணர்ந்தேன். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் குலதெய்வம் தான் முக்கியம். குலதெய்வம் இல்லைன்னா எதுவுமே முடியாது. இப்போ எங்கிட்டயே நீங்கள் வராங்க, இப்போ உங்கள் பேரை கேட்பேன், உன் பிரச்சனையெல்லாம் கேட்டுருவேன், சொல்லிருவேன். அப்புறம் உன் குலதெய்வம் பேரை கேட்பேன். அப்போ குலதெய்வம் பேரை ஃபஸ்ட்டு உச்சரிச்சிருவேன். நான் இதை செய்ய போகிறேன், இதுக்கு நீ பக்கத்தோனே இருந்து நான் கொடுக்கக்கூடிய தேவதையும் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை சரி பண்ணணும்னு வேண்டிட்டு தான் செய்வேன். அப்போ வேண்டி செஞ்சோம்னா ரெண்டும் கரெக்டாக வேலை செய்யும். நம்ம இடத்தவனே நம்மவங்கள்ட்ட மட்டும் போட்டோம்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி குலதெய்வத்தையும் நம்ம அனுகரித்து இது பண்ணோம்னா நிச்சயமாக உடனுக்குடனே வேலை செய்யும். குலதெய்வம் அனுகருக்கு இருந்தால் எப்படியாப்பட்ட விஷயத்தையும் சாதிக்கலாம்.
ஓகே. இப்போ இந்த குலதெய்வத்தையும் இப்போ மாந்திரீகத்துல நிறைய விஷயங்கள் வந்து வசியம் பண்றீங்க, வசியம் பண்ணி அதன் மூலியமா நிறைய ஆதாயங்கள் வந்து நமக்கு கிடைக்குதுன்னா குலதெய்வத்தை வசியம் பண்ண முடியுமா? அது இப்போ ஒரு குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, குலதெய்வத்தை ஒரு அருள் வந்து எங்களுக்கு பரிபூர்ணமா இருந்துகிட்டே இருக்கணும் வீட்டுல அப்படிங்கிறத எல்லாரோட ஆசையும். இந்த ஒரு பொருள் இல்ல கையில இப்ப நம்ம நிறைய அந்த சுவாமிக்கான பிரேஸ்லெட்டு, மாலைகள் இதெல்லாம் போடுறோம்ல, அந்த மாதிரி குலதெய்வத்தை வசியம் பண்றதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
நிச்சயமாக இப்போ வந்து பார்த்தா எப்படியாப்பட்ட குலதெய்வத்தையும் வசியம் பண்ணால் அதுக்குண்டான மூலிகைகள்லாம் இருக்குது. இந்த சிவனார் வேம்புன்னு ஒரு மூலிகை இருக்குது, அதை வச்சு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா மருள் உம்மத்துன்னு ஒன்று இருக்கும். அந்த மருள் உம்மத்தை ஒரு மூலிகை இருந்தால் எப்படியாப்பட்ட தெய்வம் வசிப்படுத்தலாம். அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அது வந்து பார்த்தோன்னா சின்ன சின்னதாக முள்ளு காய் மாதிரி இருக்கும். அந்த வேரை வந்து நம்ம வடக்கு போகிற வேரை பௌர்ணமி நாளில் வந்து எடுத்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எடுத்து நீங்கள் வீட்டில் வச்சீங்கன்னா ஈஸியாக குலதெய்வம் வசியம் வந்துடும். அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது குலதெய்வத்துக்கு அது இருக்குது. அதே மாதிரி நாங்கள்லாம் வந்து இப்போ பண்ணும் போதே ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே குலதெய்வ வசியம் தான் ஃபஸ்ட்டு. இப்போ கணபதி உபாசனை கொடுக்கும்போது கூட குலதெய்வம் சேர்த்தி தான் கொடுப்பேன், வசியம் பண்ணி தான் கொடுப்பேன். அதிலே அதுக்குண்டான மூலிகை அதில் சொல்லி குலதெய்வமும் வசியானும் கணபதியும் வசியானும் அப்படின்னு தான் சொல்லி கொடுப்போம். இல்லை ஒரு கருப்புசாமி வாங்குறாங்க, இல்லை காளி எடுக்கிறாங்க தீட்சை வாங்கினா கூட குலதெய்வம் பேரை வச்சு அதையும் வசியம் பண்ணி தான் கொடுப்பேன். எல்லாமே தீட்சை பண்ணால் அவன் குலதெய்வம் பேரை உச்சரித்து தான் கொடுப்பேன். அப்போது எல்லாத்துலேயும் குலதெய்வன்ற ஒரு பேர் இருக்குது. குலதெய்வம் இல்லைன்னா எதையும் சாதிக்க முடியாது. குலதெய்வ வழிபாடு யார் ஒருத்தர் கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்கள யாராலையும் தொட முடியாது, எந்த விஷயத்தையும் தொட முடியாது. அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் பெரிய தெய்வம் கூட வச்சுன்னுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு நாராயண வழிபட சிவனே வழிபடுங்கிறான்னு வச்சுக்கலாம், இது கிராம தேவதை சின்ன தேவதை. இந்த கிராம தேவதை வந்து விட்டுட்டு நீ சிவபெருமானை கிட்ட நாராயணனை கூட ஏவி விட்டு அந்த ஊர்ல சரியானா கூட இவர் போய் அங்கே உத்தரவு வாங்கிட்டு தான் அங்கே உள்ள போகணும். இல்லைன்னா முடியவே முடியாது. இருந்தாலும் பெரியதுதான், எல்லாத்துக்கும் விரதம் படைச்சா இருந்தாலும் இந்த கிராம தேவதைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதுதான் வந்து குலதெய்வம். அந்த குலதெய்வம்னு ஒரு பவர் இருக்கு பாருங்க, அதை உத்தரவு வாங்கி இவங்களும் சேர்ந்து தான் செய்வாங்க. அவ்வளோ ஒரு விஷயம். குலதெய்வத்தை எல்லாருமே எல்லா படங்களையும் வீட்டில் வச்சு வழிபடலாம், சுத்தமாக வச்சு வழிபடுங்க, நல்லது.
Okay sir. இப்போ பொதுவா அந்த சொந்த ஊருக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நம்ம இல்ல வேற ஏதாவது இடங்கள்ல இருந்தாலும் சரி, இல்ல வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, சொந்த ஊருக்கு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா என்னால போக முடியல. ஏதோ ஒரு விஷயம் என்ன தடுக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சில பேருக்கு தோணும்ல. இது என்ன காரணமாக இருக்கும்? சொந்த ஊருக்கு ஒருத்தரை வந்து உள்ள விடாம ஒரு விஷயம் கட்டி போடுது அப்படின்னா அதற்கு பின்னாடி ஏதாவது மாந்திரிக காரணம் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து குலதெய்வத்துக்கிட்ட நாட முடியலன்னா உங்களுக்கு மறைமுகமாக ஏதாவது ஒரு செய்வனை கட்டோ, ஒரு பில்லிங் கட்டோ, சூனி கட்டோ ஏதாவது ஒரு கட்டுகள் இருக்கும். அப்போ அந்த கட்டுகள் இருக்கும்போது நமக்கு அந்த இது தூண்டி விடாது. இல்லை சில பேர் அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போவாங்க, வழியிலே எதனா பிரச்சனை திரும்பி வந்துடும். நிறைய பேர் கேட்டிருக்கேன், ஏங்க நான் குலதெய்வத்துக்கு போக சொன்னாங்க, போனோம் பாதி வழி பிரச்சனை திரும்பி வந்துட்டேன், பஞ்சர் ஆச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏதாவது ஒரு விஷயம் வரும். காரணம் அவங்களுக்கு ஏதோ அந்த கெடுதல் கொண்டான விஷயம் இருக்கிறதுனால போய் முடியல.
ஆமா, இப்ப இதெல்லாம் சிலர் வந்து இந்த அபசகுணமா அது பாப்பாங்கல்ல.
அதுக்கு தான் நம்ம முன்னாடியே நான் என்ன பண்ணுறோம், குலதெய்வத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் ஒரு பிள்ளையாரை பிடிச்சிரு, ஒரு அருகுமில்ல வச்சிரு, உன் குலதெய்வத்துக்கு இங்கேயே ஒரு படையில போட்டுரு, வீட்டிலேயே படையில போட்டு மனசார வச்சு வேண்டிட்டு நல்ல ஒரு நாள் போகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னே திருப்திப்படுத்து. படையில போட்டு கஷ்டமாக இருந்தாலும் எதை இருந்தாலும் சரி சந்தோஷப்படுத்தி அந்த பிள்ளையார் பிடிச்சிக்கிறோம் பாரு, அதை மஞ்சள் தண்ணியில் கரைச்சி நல்லா வீடெல்லாம் தெளிச்சிரு. ஒரு 3 நாள் வீடெல்லாம் சாம்பிராணி அது இருந்து கம கமன்னு போட்டுட்டு போ. அது எவ்வளோ பெரிய தடை இருந்தாலும் தடுத்து தான் தடையை விளக்குற கணபதிக்கிறாருல்ல. இல்லை 3 அருகுமையில் கிள்ளி பாக்கெட்டில் போட்டுன்னு போ, அவர் பார்த்துக்குவாரு. என்னை பொறுத்தவரை கணபதி அருகுமையில் போட்டுன்னு போனோன்னா நிச்சயமாக அவர் எதை பிரச்சனை இருந்தாலும் கொண்டு போய் சேர்த்திடுவார். அந்த மாதிரி சின்ன சின்ன ஷிஃப்ட்டு இந்த மாதிரி சின்ன விஷயங்களை பண்ணாங்கன்னா நிச்சயமாக நீங்கள் டைரெக்டாக போயிடலாம். 3 மாதத்துக்கு ஒரு முறை போகலாம், இல்லை வருடத்துக்கு ஒரு முறைன்னா உங்கள் குலதெய்வ போயிட்டு வர்றது நல்லது. அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி மூலிகையால் வசிப்படுத்தி நீங்கள் அங்கேயே சந்தோஷப்படுத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் தான் ஆன்மா கொடுக்குறாருல்ல, அதை வச்சு நீங்கள் சந்தோஷப்படுத்தலாம்.
ஓகே. இப்போ குலதெய்வ கோவிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஏதோ ஒரு விசேஷ நாட்கள்லயோ இல்ல எனக்கு இப்பதான் லீவு, ஃபேமிலியா இப்பதான் போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு பர்டிகுலரா இந்த நாள் தான் குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா?
நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா எல்லாரும் ஒரு குடும்பத்தோட போகணும்னா வசி சம்மந்தப்பட்ட பௌர்ணமி நாள், அந்த பௌர்ணமி நாளில் போகலாம். இல்லை ஞாயிற்றுக்கிழமை இயற்கை வசி சக்தி அதிகம், அந்த நாளில் போகிறது ரொம்ப சிறப்பு.
ஞாயிற்றுக்கிழமை போகலாம். ஓகே, எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை தான் லீவ்ல இருப்பாங்க, ஸோ போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைப்பாங்க. சோ அந்த நாள் ரொம்ப
இயற்கையாவே ஞாயிற்றுக்கிழமை வசி சம்பந்தப்பட்ட விஷயம். மாந்திரீகத்துல ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை வர பௌர்ணமி விசேஷம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு அமாவாசை விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை நான் அதிகமாக மூலிகை எடுத்தால் வசி சக்தி வேலை செய்யணும்னு என்னுடைய இதில் திருப்திப்படுவேன் நான். எனக்கு அது கரெக்டாக இருக்கும்போது நான் மக்களுக்கு சொல்லுவேன், ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே வசி சம்மந்தப்பட்ட காரியங்கள் அத்தனையும் நல்லா வேலை செய்யும். அதனால அன்னைக்கு பயன்படுத்தலாம், அன்னைக்கு குடும்பத்தோட போயிட்டு வரலாம். சனிக்கிழமையே இப்போ நைட்டே கிளம்பிட்டு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு அங்கே குடும்பத்தோட தங்கிட்டு வரலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வ முருகன் அருள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை விடிகாலம் கிளம்பிருங்க.
போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சிரமம். ஆனால் அன்றைக்கி ஒரு நாள் போய் தங்கலாம். ஏன்னா கவர்மெண்ட்டும் லீவ் இருக்குது, வேலை இருக்குது, அன்றைக்கி போகலாம். வசதி சம்மந்தப்பட்ட வேலையும் அன்றைக்கி நல்லா இருக்குது. நான் எது எடுத்தாலும் அன்றைக்கி தான் அதிகமாக செய்ய சொல்கிறேன் என்னுடைய இதில்.
ஓகே. இப்போ பொதுவா இந்த நம்மளுடைய சாமி பேர் போட்டு துணை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாகனங்கள்ல இல்லை வீட்லயோ வந்து நம்ம எழுதியிருப்போம். ஸோ அந்த மாதிரி தினமும் வந்து நம்மளுடைய இந்த மாதிரி குலதெய்வத்தை வந்து எனக்கு துணையா இருக்கணும் அப்படிங்கிற மந்திரங்கள் மூலியமா ஏதாவது சொல்ல முடியுமா?
இருக்கு. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் பேர் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணால், பெண் தெய்வம் இருந்தால் ஓம் கிளீம் மாரியம்மா துணைன்னு போட்டுக்கலாம். மந்திரம் போட்டு போறோம்னா பெண்ணுக்கு வந்து கிளீம், ஆண் தெய்வத்துக்கு கிரீம், ஓம் கிரீம் பெருமாளே நமன் போட்டுக்கலாம். அப்படி எந்த ஆண் தெய்வம் இருந்தாலும் சரி கிரீம் ஜாயின் பண்ணிக்கலாம். பெண் தெய்வம் தானே கிளீம், இப்படி பண்ணி போட்டாங்கன்னா இதாகும். இல்லை பொதுவாக அவங்க ஒரு பெருமாள் இருக்குன்னா ஓம் பெருமாளே நம்மன்னு போட்டுக்கலாம். இல்லை ஓம் முருகப்பெருமானே நம்ம, இந்த மாதிரி எதானா அப்படி கூட இது பண்ணிக்கலாம். இல்லை அவங்க கோயிலில் என்ன பேர் எழுதிக்கிறான், சரி அங்காள பரமேஸ்வரன்னா அங்காள பரமேஸ்வரன் எழுதிங்க. நிச்சயமாக ஒவ்வொரு வாகனத்திலையும் அவங்க குலதெய்வ பேர் போடும்போது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நான் தான் சொல்லலை எப்படியாப்பட்ட வாகனத்தை தடுக்கக்கூடிய விஷயம் இருக்குது. அதனால குலதெய்வ பேருங்களை ஒவ்வொரு வண்டியிலையும் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த ஆபத்துலேருந்து விடுதலை கிடைக்கும். ஏன்னா குலதெய்வன்றது நம்ம குலத்தை காத்து ரசிக்கக்கூடிய தெய்வம். அதுதான் இருக்கிறதுலே பெரிய ஒரு சக்தி.
கண்டிப்பாக சார், நிறைய விஷயங்கள் பேசணும். பொதுவா அந்த நிறைய பேருக்கு வந்து அந்த குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி வணங்கணும், அவங்க கிட்ட எப்படி நம்ம வந்து நமக்கான விஷயங்களை வந்து கேட்டு வாங்கணும், நம்மளுடைய குலத்தை அவங்க எப்படி பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள சந்தேகங்கள் இருக்கும். அதற்கு ரொம்ப தெளிவான விளக்கங்களோட இந்த நேர்காணல் எங்களுக்காக கொடுத்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.